தலிசு தலிசு, அங்க பாத்தியா குளத்துல எவ்வளவு தண்ணி இருக்கு? வரியா போய் விளையாடலாம்.
ஆ சரிண்ணே, குளத்துல போய் விளையாடணும்னா செம்ம ஜாலியா இருக்கும். வா நம்ம போய் விளையாடலாம்.
ம் சரி வா. தாலிசே, தண்ணியில குளிக்கிறது செம்ம ஜாலியா இருக்குல்ல?
ஆமாண்ணே சரியா சொன்ன, குளி குளி. ஐயோ அண்ணா, அண்ணா உன் பின்னாடி பாரு, உன் பின்னாடி.
பின்னாடியா? அப்படி என்ன இருக்கு என் பின்னாடி? பேய் பேய் பேய்! தாலிசே, இது வேம்பயரா? இது எப்படி இங்க வந்தது?
ஏ பசங்களா, நான் ரொம்ப நேரம் தூங்கிட்டேன், எனக்கு பசிக்குது.
ஏ வேம்பயர், உனக்கு பசிச்சா இங்கேயே வர, உனக்கு பசிச்சா போய் பீஸா பர்கர் சாப்பிடு.
அதெல்லாம் எனக்கு பிடிக்காது, நான் உங்களை தான் சாப்பிட வந்திருக்கேன்.
தாலிசே, முதல்ல இங்க இருந்து ஓடிடலாம், இல்லைன்னா அந்த வேம்பயர் நம்மள சாப்பிட்டுரும். ஓடு ஓடு ஓடு.
பசங்களா ஓடுங்க ஓடுங்க, எங்க ஓடுறீங்க? என்கிட்ட இருந்து உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
தாலிசே வா, நம்ம எங்கேயா போய் ஒளிஞ்சுக்கலாம், இல்லைன்னா அந்த வேம்பயர் நம்மள சாப்பிட்டுரும்.
டேய் ஷாம் டாலிஷ், யாரை பார்த்து பயந்து ஓடி வரீங்க? எங்க ஒளிய பாக்குறீங்க?
ரத்த காட்டேரி ஆண்டி, வேம்பயர் எங்களை சாப்பிட்டு வருது. நீங்களும் எங்கேயா போய் ஓடி ஒளிஞ்சுக்கோங்க, இல்லைன்னா அந்த வேம்பயர் உங்களையும் சாப்பிட்டுரும்.
ரத்தக்காட்டேரி ஆண்டி, நீங்களும் போய் சீக்கிரம் ஒளிஞ்சுக்கோங்க.
நான் எந்த வேம்பயருக்கும் பயப்பட மாட்டேன். வரட்டும் அந்த வேம்பயர் யாருன்னு பாத்துடலாம்.
வேணாம் ரத்தக்காட்டேரி ஆண்டி, அந்த வேம்பயர் ரொம்ப மோசமானது, அது உங்களை கடிச்சு துப்பிரும்.
இல்ல இல்ல டாலிஷ், அவங்க இருக்கட்டும், என்னதான் ஆகுதுன்னு பாக்கலாமே.
ஏ பசங்களா, நீங்க இங்கதான் ஒளிஞ்சிருக்கிறீங்களா? என்கிட்ட இருந்து உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
ஏ வேம்பயர், நீ ஷாம் டாலிஷ சாப்பிட ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டா. உங்க ரெண்டு பேரும் என்னுடைய உணவு.
ஏ ரத்த காட்டேரி, என்னை பத்தி உனக்கு தெரியாது. நான் மோசமான வேம்பையர். சாம் தாலிஸ் என்னோட உணவு, அதை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். <laughs>
<laughs> ஏ வேம்பயர், என்னை பத்தி உனக்கு ஒண்ணும் தெரியாது. நான் ரொம்ப மோசமானவன். இங்க இருந்து போயிடு, போ போ போ.
ஏ ரத்த காட்டேரி, நீ வாயில சொன்னா கேட்க மாட்டே. இப்ப நான் உன்னை என்ன செய்யற பாரு.
ஐயோ, என்ன அடிக்கிறாங்க, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு. ஆ, எனக்கு வலிக்குது. வேம்பயர், எனக்கு எப்படி வலிக்குது தெரியுமா? என்ன ஏன் இப்படி அடிக்கிற? உனக்கு என்ன பைத்தியமா? என்ன விட்டுரு.
<laughs> ஏ ரத்த காட்டேரி, இப்ப நான் யாருன்னு தெரியுதா? என் வழியில குறுக்க நிக்காத, ஒதுங்கிடு. அந்த ரெண்டு பேரும் என்னோட ஏற, மரியாதையா என்கிட்ட கொடுத்துரு. <laughs>
என்னம்மா அங்க ஒரே சத்தம்? யாரும்மா கத்துனது? என்னம்மா ஆச்சு சொல்லுமா?
ஏ குட்டி சைதா, அந்த வேம்பயர் உங்க அம்மா போட்டு பயங்கரமா அடிச்சிருச்சு. அதனாலதான் உங்க அம்மா கத்தி எழுந்தாங்க.
ஏய் வேம்பயர், நீ எங்க அம்மாவை அடிச்சிட்டியா? இப்ப நான் உன்னை என்ன பண்ண போறேன் பாரு.
குட்டி சாத்தான், உனக்கு அவ்வளவு தைரியமா? நீ என்னைய மிரட்டுறியா? இப்ப நான் உன்னை என்ன செய்யறேன் பாரு.
ஏய் வேம்பயர், நீ என்ன அடிக்கிறதுக்கு முன்னாடி நான் உனக்கு ஒரு மேஜிக் காட்டுறேன், பாக்குறியா?
ஏய், எங்க நீ மாயமா மறைஞ்சிட்ட?
ஆமா ஆமா, நான் தான் அந்த வேம்பயரை அடிச்சது.
குட்டி பையா, போதும், நீ அந்த வேம்பயர் அடிச்சது. இனிமே நான் பாத்துக்கிறேன்.
தளிச்சே, பேய்க்கு பேய்க்கு சண்டை. இதுதான் நல்ல சமயம். வா, இங்க இருந்து ஓடிடலாம்.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.